அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோல பார்க்கறது எகிப்திய சிற்பக்கலை. நான் கடந்த வகுப்புல எகிப்திய கட்டடக்கலை, எகிப்திய ஆலயங்கள் அதுவும் வீடியோக்கள் போட்டிருக்கிறேன். நீங்க அந்த வீடியோ போய் லிங்க்ல போய் பாருங்க. நம்ம இன்னைக்கு பார்க்க போற பாடம் வந்து எகிப்திய சிற்பக்கலை. இது ஒரு பேப்பர் கிளாஸ். இந்த எகிப்திய சிற்பக்கலை தொடர்பாக எப்படி வினாக்கள் பண்ண சொல்லி நம்ம முதலாவது பார்ப்போம். இந்த முதலாவது வினாவை பாருங்க. எகிப்திய சிலைகளை குறிப்பிடுக. இப்படி வினாக்கள் வரலாம். ரெண்டாவது வினாவை பாருங்க. எகிப்திய சிலைகளின் பொதுவான கலை பண்புகள் அப்படின்னு கேட்கலாம். மூணாவது கேள்வி, நாமர் மன்னரின் பலகை அப்படின்னு அங்க ஒரு கலைப்படைப்பு கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அதை பத்தி வினாக்கள் கேட்கிறாங்க. அடுத்து வந்து பாருங்க, இந்த ஸ்கிரைப் சிலை தொடர்பாக மதிப்பீடு ஒன்று செய்க, அது தொடர்பான விளக்கங்கள் நீங்க கொடுங்க. அந்த மாதிரி வினாக்கள் கேட்கிறாங்க. அடுத்து எகிப்துல புதிய ராசதானி காலத்தில், எகிப்தில் புதிய ராசதானி காலத்தில் சிற்பக்கலையில புதிய மறுமலர்ச்சி ஏற்படுது. இதெல்லாம் எதிர்பார்க்க வினாக்கள். இப்படிலாம் எதிர்காலங்களில் வினாக்கள் வரலாம். அதான் அப்படி போட்டிருக்கேன். அடுத்த வினாவை பாருங்க. நெபட்ரி மார்பளவு சிலை மென்குரே அரசரின் மனைவியை பிரதிபலிக்கும் சிலையையும் கொண்டு எகிப்திய அரச சிலைகள் தொடர்பாக மதிப்பீடு செய்ய. அதாவது நெபட்ரி அரச சிலையும் மென்குரை அரசனும் அவருடைய மனைவியும் என்ற சிலையை ரெண்டையும் வச்சுக்கிட்டு ஒப்பிட்டு அங்குள்ள அரசாட்சி எப்படி காணப்பட்டுச்சு, இந்த மாதிரி வினாக்கள் எதிர்காலங்கள்ல வரலாம். அப்ப உங்களுக்கு இந்த எகிப்திய சிற்பக்கலை இந்த மாதிரி வினாக்களை அடிப்படையாக கொண்டுதான் இந்த வீடியோ போகுது. நீங்க பாருங்க. முதலாவது பார்க்க போறோம், இந்த எகிப்திய சிற்பங்களை பார்க்க போறோம். இங்க பாருங்க, இதெல்லாம் வந்து இந்த எகிப்திய காலத்துல காணக்கூடிய சிற்பங்கள். இப்ப பொதுவா சொல்ல போனா இந்த எகிப்துல நிர்மாணிக்கப்பட்ட எல்லா சிற்பங்களும் மதம் சார்ந்த கருப்பொருள்ல தான் செய்யப்பட்டிருக்கு. அதே நேரத்துல இங்கு செய்யப்பட்ட சிற்பங்களோட பிரதான கருப்பொருள் என்ன கருப்பொருளை செஞ்சிருக்காங்கன்னா, ஒண்ணு நாளாந்த வாழ்க்கை, முதலாவது கருப்பொருள் நாளாந்த வாழ்க்கை, இரண்டாவது அவர்கள் வழிபட்ட தெய்வங்கள், மூன்றாவது மக்களுக்காக பணியாற்றியவர்கள். அப்ப இந்த மூணு கருப்பொருள்ல தான் அங்க நிறைய சிற்பங்கள் செய்யப்பட்டிருக்கு. ஓகேவா? அப்ப அடுத்த விஷயம் பார்க்க போறது வந்து இந்த எகிப்திய சிற்பங்களோட பொதுவான பண்புகள் பார்க்க போறோம். சரியா? இந்த இந்த சிற்பங்கள்லாம் ஏன் அங்க எகிப்துல செய்யணும்னா, அப்படி ஒரு வினா கேட்கும்போது ஏன் இந்த எகிப்துல இந்த சிற்பங்கள்லாம் செய்யணும்னா, இந்த இறந்து போனவங்க, அவங்களுக்கு கடந்த வகுப்புல நான் படிப்பிச்சிருக்கேன். இந்த இறந்து போனவர்களோட ஆத்துமா இறைவன்கிட்ட போயிட்டு திரும்ப அந்த உடம்புக்கே வரும் வரைக்கும் அந்த உடம்பை பாதுகாத்து வைக்க மம்மியை உருவாக்குனாங்க. அதே நேரத்துல அந்த மம்மி சம்பந்தமான அந்த ஒரு இறந்து போன பொடி மாதிரியே சில சிற்பங்களை செய்து அந்த பிரமிட் புதைக்குழியில வச்சிருந்தாங்க. இப்ப இந்த மாதிரி இறந்து போனவங்களோட உடல் போன்ற அமைப்புல சிற்பங்களை செய்து அந்த புதைக்குழியில வைக்கிற ஒரு பழக்கம் காணப்பட்டுச்சு. இந்த மாதிரி அதிகளவான பெருந்தொகையான சிற்பங்களை வந்து நீங்க பிரமிட்ல காணலாம். இப்ப நம்ம அடுத்து பார்க்க போறோம். இப்ப முதலாவது பார்த்தோம் எகிப்திய சிலைகளை குறிப்பிடுக. இப்ப பார்க்க போற சிற்பம் இங்க பாருங்க. இந்த சிற்பத்தின் பெயர் வந்து மென்குரை அரசனும் அவரது மனைவியும் என்ற சிற்பமாகும்.
இது அங்க காணப்பட்ட ஒரு கலைப்படைப்பு, நாமர் மைப்பலகைன்னு சொல்லுவாங்க. இது அங்க காணக்கூடிய பழைய ராசதானி கால சிலை. இந்த சிலைக்கு பேர் சொல்லுவாங்க ஸ்கிரைப்னு சொல்லுவாங்க. அடுத்து அங்க காணக்கூடிய மிக முக்கியமான ஒரு சிலை, இது புதிய ராசதானி கால ஒரு சிலைன்னு சொல்றாங்க. இதுல பெயர் வந்து நெபெட்ரி அரசி. அப்ப இது எல்லாமே எகிப்திய காலத்தில் காணக்கூடிய சிலைகள் ஆகும். இப்ப நம்ம அடுத்த விஷயத்துக்கு போக போறோம். எகிப்திய சிலைகளோட பொதுவான பண்புகள். இந்த எகிப்திய சிலைகளோட பொதுவான பண்புகள் நம்ம உதாரணமா இந்த மென்குரே அரசனும் அவரது மனைவியும் என்ற சிற்பத்தை வச்சுக்கிட்டு நம்ம ஆய்வு செய்வோம். இந்த எகிப்துல செய்யப்பட்ட சிலைகளோட பொதுவான பண்புகள்னு வினா கேட்கலாம். அப்படி வினாக்களை கேட்கும்போது இந்த சிலைகளோட பொதுவான பண்பு பாருங்க. முதலாவது பண்பு, இங்கு பயன்படுத்தப்பட்ட ஊடகம். எந்த ஊடகத்தை பயன்படுத்தி சிலைகள் செய்தாங்கன்னா சுண்ணாம்புகள், பலகை, மணல்கள், இந்த மாதிரி பல ஊடகங்களை பயன்படுத்தி சிற்பங்கள் செய்துள்ளனர். இது முக்கியமான பண்பு. இன்னொரு விஷயம், இந்த சிற்பங்கள் வந்து அமர்ந்த நிலையில், நின்ற நிலையில் காணக்கூடியதா உள்ளது. இது இரண்டாவது பண்பு. மூன்றாவது பண்பு பாருங்க, சிலைகள் நின்ற நிலை சிலைகள்ல எப்பயுமே இந்த இடது கால் முன்னோக்கி தான் காணப்படும். இங்க பாருங்க, உங்களுக்கு பார்க்கக்கூடியதா இருக்கும். இது அவருடைய இடது கால். இந்த இடது கால் என்னைக்குமே முன்னோக்கி தான் காணப்படும். இது ஒரு முக்கியமான பண்பு, அந்த சிலைகளை முக்கியமான பண்பு. அடுத்து பாருங்க, இந்த முகத்தை பாருங்க பிள்ளைகள். இந்த முகத்தை பாருங்க. இந்த முகம் எப்பயும் வந்து பாருங்க உணர்ச்சியற்ற விரைப்பு தன்மையில காணப்படும். அடுத்த பண்பு என்னது? இந்த முகம் உணர்ச்சிகளற்ற விரைப்பு தன்மையில் விரைப்புனா அது விரைச்சு போன மாதிரி தன்மையில காணப்படும். அடுத்த பண்பு, கண்கள் எப்பயுமே திறந்த நிலையில் காணப்படும். அடுத்த பண்பு, கண்கள் எப்போதும் திறந்த நிலையில் காணக்கூடியதாக உள்ளது. அடுத்த பண்பு, பெண்களுக்கு உடலோடு ஒட்டிய ஆடை காணப்படும். இந்த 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 பாருங்க, இந்த பெண் அரசியை பாருங்க. இந்த பெண்ணோடு அந்த உடலோடு ஒட்டிய ஆடை பெண்ணுக்கு காணப்படும். ஆணுக்கு இடை மாத்திரம். ஏன்னா அதாவது உடலோட கீழ்ப்பகுதியை காட்டுற மாதிரி, ஆணுருவங்களுக்கு வந்து உடலின் கீழ்ப்பகுதி பாருங்க, இடைப்பகுதி, அந்த கீழ்ப்பகுதியை காட்டக்கூடிய மாதிரி ஆடைகள் காணக்கூடியதா உள்ளது. அடுத்த இன்னொரு விஷயம், அடுத்த பண்பு, இந்த சிலைகள் எப்பயுமே அந்த சைட்ல பாக்குற மாதிரி காணப்படாது. இந்த சைட்ல தலையை திருப்புற மாதிரி காணப்படாது. எப்பயுமே முன்னோக்கி பார்த்தவாறு இந்த சிலைகள் காணப்படும். எப்போதும் முன்னோக்கி பார்த்தவாறு இந்த சிலைகள் காணப்படும். அடுத்த பண்பு, இந்த உருவங்கள்ல வந்து ஒரு உயிரற்ற தன்மை காணப்படும். அதாவது ஒரு உயிரோட்டமான தன்மையில அந்த தன்மை காணப்படாது. உயிரற்ற தன்மையில தான் இந்த சிற்பங்கள் காணக்கூடியதாக இருக்கும். இவங்க பாருங்க, இது ஒரு அரசன், இது ஒரு அரசி. ஓகே, அப்ப இப்ப ஒரு அரசினே எப்படி இருப்பாங்க? நகைகள்லாம் போட்டுக்கிட்டு ஏன்னா அழகா தானே இருப்பாங்க. ஆனா இந்த சிலைகள்ல பாருங்க, என்னதான் அரசியா இருந்தாலும் அந்த ஆபரணங்கள், அந்த அழகுபடுத்தல் அதெல்லாம் இல்லாம ஒரு எளிமையான தன்மையில காணக்கூடியதா உள்ளது. இது ஒரு முக்கியமான பண்பு. ஆபரணங்கள், அழகு படுத்தல் போன்ற பண்பு இல்லாம எளிமையான தன்மையில தான் இந்த சிற்பங்கள் காணக்கூடியதா உள்ளது. இது எல்லாமே இந்த எகிப்திய கால சிற்பங்களோட பொதுவான பண்புகள். நம்ம இதை ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா பார்க்கலாம்.
இப்ப நான் சொன்ன அவ்வளவு பண்புகளும் இந்த இடத்துல இருக்கு பாருங்க. நான் சொன்ன இந்த எகிப்திய சிற்பங்களோட பொதுவான பண்புகள் நான் உங்களுக்கு இந்த இடத்துல பாருங்க கொடுத்திருக்கிறேன். பாருங்க, இவ்வளவு பண்பு கொடுத்துன்னு பார்த்தா உங்களுக்கு விளங்கும். உங்களுக்கு 9 பண்புகள் கொடுத்திருக்கேன். இந்த எகிப்திய சிற்பங்கள்ல இதெல்லாம் பொதுவான பண்புகளாக காணக்கூடியதா உள்ளது. ஓகே, அடுத்த விஷயம், இதுல அடுத்த ஒரு விஷயம் கொடுத்துருக்கு பாருங்க. இந்த புதிய ராசதானி சிற்பங்களோட பண்புகள் நான் அப்படி ஒரு சுருக்கமா போட்டிருக்கேன். இந்த எகிப்துல வந்து 2 காலங்களை அடிப்படையாக கொண்டு சிற்பங்கள் செய்யப்பட்டுச்சு. பழைய ராசதானி காலம், புதிய ராசதானி காலம். இந்த பழைய ராசதானி காலத்துல வந்து ஸ்கிரைப், அந்த மென்குரை அரசன் அவங்கெல்லாம் வருவாங்க. புதிய ராசதானி காலத்துல தான் அந்த நெபெட்ரின்னு ஒரு அரசி வருவாங்க. சரியா? இந்த புதிய ராசதானி காலத்துல அந்த இப்ப நான் முதல்ல சொன்ன பண்புகள், அந்த எகிப்திய பண்புகள், எகிப்திய சிற்பங்களோட பண்புகள் எல்லாமே அந்த பழைய ராசதானி காலத்துக்குரிய மாதிரி தான் பண்புகளை காணப்படுச்சு. இந்த புதிய ராசதானி சொல்றது என்னன்னா, அதாவது இந்த எகிப்துல ஒரு மறுமலர்ச்சி ஏற்பட்டுச்சு. ஒரு ஒரு கட்டத்துல சிற்பங்கள் செய்யக்கூடிய ஒரு உச்சக்கட்ட வளர்ச்சி காணப்பட்டுச்சு இந்த புதிய ராஜதானி காலத்துல. அப்ப அதுக்கு உதாரணமா இந்த நெபட்ரி அரசியை சொல்லலாம். அந்த சிலையை நான் படிக்கும்போது இதுக்கான விளக்கத்தை உங்களுக்கு தருவேன். இப்ப நம்ம அடுத்து பார்க்க போறது எகிப்திய சிலையில முதலாவது சிற்பத்துக்கு போகலாம். இதுதான் இந்த முதலாவது சிற்பம். இந்த சிற்பத்தை பாருங்க, மென்குறை அரசனும் அவரது மனைவியும். இந்த சிற்பத்தை பாருங்க, மென்குறை அரசனும் அவரது மனைவியும். இந்த சிற்பம் பாருங்க, இது வந்து கிறிஸ்துக்கு முன் 2515ஆம் ஆண்டு சேர்ந்ததாக சொல்றாங்க. இது 4.5 அடி உயரமா காணப்படுது. இது செய்யப்பட்ட ஊடகம் சுண்ணாம்பு கல்ல செய்யப்பட்டிருக்குது. அதே நேரத்தில் அடுத்து பாருங்க, இது கண்டுபிடிக்கப்பட்ட இடம் மென்குறை என்ற ஒரு பிரமிட்ல இருந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது. அடுத்து இதுல ஒழுங்கமைப்பு பார்க்க போறோம். ஒழுங்கமைப்பு பிள்ளைகள் இது எப்படி ஒழுங்கமைச்சு பார்க்க போறோம் பாருங்க. மென்குறை அரசனும் அரசியும், அரசனும் அரசியும் நின்ற நிலையில காணப்படுறாங்க. இவருடைய பாதத்தை பாருங்க, இடது பாதம் முன்னோக்கி வார காணப்படுது. அடுத்து பாருங்க, இருவரும் சம உயரத்துல காணக்கூடியதா இருக்கிறாங்க. பெண் பாருங்க, தன்னுடைய வலது கையால் வந்து அரசண்ட இடுப்பை பிடித்தவாறு காணப்படுறாங்க. ஆணின் கைகள் பாருங்க விரைப்பு தன்மையில நீட்டப்பட்டு காணப்படுது. அப்புறம் வந்து பொய்த்தாலின்னு அணிஞ்சிருக்காங்க. இது தான். அடுத்து பாருங்க ஆடையை பாருங்க, அந்த பெண் வந்து உடலோட ஒட்டிய ஆடை அணிஞ்சிருக்கிறாங்க. இந்த ஆண் வந்து இடுப்பு பகுதியில மட்டும் ஒரு கீழ் பகுதியில ஒரு ஆடை அணிஞ்சிருக்காரு. இதுதான் இந்த மென்குறை அரசனும் அவனது மனைவியும் என்ற ஓவியம் ஆகும். சரியா பிள்ளைகள்? இப்ப நம்ம அடுத்து பார்க்க போற இன்னமும் அடுத்த ஓவியம் பார்க்க போறோம்.
நாமர் பலகை இது சொல்லுவாங்க. நாமர் பலகைன்னு சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு தட்டுன்னு சொல்லுவாங்க. நார்மர் தட்டு. இது நீங்க பாருங்க. இது அதிகளவா உங்களுக்கு பரீட்சையில இந்த வினா வரும். இது நார்மோர் தட்டுன்னு சொல்லுவாங்க. அதாவது எகிப்திய காலத்திலே மிகவும் பழமை வாய்ந்த ஒரு முக்கியமான ஒரு தட்டா காணப்படுது. இது வந்து ஒரு திட்டவட்டமான ஒரு ஆள். இது யார், இதுல காணக்கூடிய மன்னன் யாரு, திட்டவட்டமா இது என்ன நிகழ்வு இங்க காணக்கூடியதா உள்ளது, இது எந்த காலத்துக்கு உரியதுன்னு சொல்லி அந்த மூன்று விடயங்களும் சிறப்பா துல்லியமா சொல்லக்கூடிய வகையில இந்த நாமர் தட்டு நார்மேர் தட்டு கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இது ஒரு அரசன். சரியா பிள்ளைகள்? இது ஒரு மணல் கலால செய்யப்பட்ட ஒரு தட்டு ஒண்ணு இது கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது. இந்த தட்டுல முன்னுக்கும் பின்னுக்கும் நிறைய செதுக்கல் வேலைப்பாடு காணக்கூடியதா உள்ளது. அது என்ன செதுக்கல் சொல்லி நம்ம பார்ப்போம். சரியா? இங்க பாருங்க. இதுல வந்து சொல்வது என்னன்னா, இங்க காணப்பட்ட இந்த நார்மர் மன்னன், நார்மர் அது சொல்லக்கூடிய மன்னன் பேர் வந்து மெனஸ். சரியா? அந்த மெனஸ் மன்னனை தான் இங்க காட்டுறாங்க. இதுல வந்து என்னன்னா, இதுல முக்கியமான கருப்பொருள் இது எதை சுட்டி காட்டுதுன்னா, யுத்த நிகழ்வை தான் சுட்டி காட்டுது. யுத்த நிகழ்ச்சியை வந்து சுட்டி காட்டக்கூடியதா உள்ளது. இதுல என்ன ஸ்பெஷலா சொல்றாங்கன்னா, அதாவது எகிப்துல வந்து மேல் எகிப்து கீழ் எகிப்துன்னு ரெண்டு ராசதானிகள் அது எகிப்துக்குள்ளேயே இருந்துச்சு. அப்ப ரெண்டு ராசதானிக்குள்ளேயும் எந்த நாளையும் டெய்லி என்னது குழப்பமாவே காணப்பட்டுச்சு, சில முரண்பாடுகளே காணப்பட்டுச்சு. இந்த நார்மர் மன்னன் என்ன செய்யறாருன்னா, அந்த பிரச்சனைகளை அந்த முரண்பாடுகளை என்ன செய்யறாரு, தீர்த்து ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்து இந்த ரெண்டு ராசதானி, மேல் ராசதானி கீழ் ராசதானி ரெண்டையும் ஐக்கியப்படுத்தி ஒரு தனி அரசா ஆக்குறாரு. அதுதான் இந்த ஓவியத்தின் கருப்பொருளா காணப்படுது. இது கண்டுபிடிக்கப்பட்ட இடம் வந்து ஹைரா கொன்பொலிஸ், ஹைரா கொன்பொலிஸ் என்ற இடத்துல கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது. இப்ப நம்ம இதுல ஒழுங்கமைப்பு பார்ப்போம். இது வந்து ஆனா பகுதி. இந்த பாருங்க, ஒரு அரசன் என்ன செய்யறாரு, ஒரு எதிரியை வந்து தலையை பிடிச்சு தாக்குற மாதிரி காணப்படுறாரு. அந்த இடத்துல பாருங்க, ஒரு பபிரஸ் தாவரங்கள் இடையில ஒரு பறந்த ஒண்ணு அதை காணக்கூடியதா உள்ளது. அது வந்து ஹோரஸ் தெய்வம்னு சொல்றாங்க. அதுக்கடுத்துல பாருங்க, இந்த மன்னனுக்கு காலு கீழே பாருங்க, ரெண்டு பேர் என்ன செய்றாங்கன்னா தப்பிச்சு ஓடுற மாதிரி காணக்கூடியதாக உள்ளது. சரியா? அடுத்து ஆவணா பகுதியை பாருங்க. இந்த ஆவணா பகுதியில பாருங்க, மூன்று பகுதிகள் இருக்கு. 1 2 3, 3 பகுதிகள் இங்க காணக்கூடியதா உள்ளது. அதுல பாருங்க, முதலாவது பகுதியை பாருங்க. இங்க பாருங்க, முதலாவது பகுதியை பாருங்க, என்ன செய்றாங்கன்னா இந்த ஈட்டி கொடி அதெல்லாம் எடுத்துக்கிட்டு என்ன செய்றாங்க, கொஞ்சம் பேர் வந்து அப்படியே ஒரு பயணிக்கிற மாதிரி ஒண்ணு காணப்பட்டிருக்குது. அடுத்து பாருங்க, இந்த ரெண்டாவதுல பாருங்க, ஒரு கற்பனை விலங்குருவம். இது ஒரு கற்பனை விலங்குருவம் ரெண்டு என்ன செய்றாங்கன்னா ஒன்றுக்கொன்று என்ன செய்யப்படுதுன்னா பிணைந்து காணப்படுது. இது ஒரு கற்பனை விலங்குருவம் என்ன செய்யுது, ரெண்டு கழுத்துகளும் ஒன்றை ஒன்று பிணைந்தவாறு ஒரு கற்பனை விலங்குருவம் காணப்படுது. அது கீழே இந்த மூணாவது பகுதியை பாருங்க. இதுல வந்து கீழே பக்கத்துல பாருங்க, ஒரு எருது வந்து எதையோ முட்டுற மாதிரி இந்த இடத்துல காணக்கூடியது உள்ளது. இதுதான் நார்மர் தட்டுன்னு சொல்லுவாங்க. சரியா? இதுதான் நார்மர் தட்டு. அப்ப இது வந்து பெரும்பாலும் வந்து யுத்தத்தை காட்டும் பொருளாக இந்த இந்த செதுக்கல் காணக்கூடியதாக உள்ளது. அப்போ உங்களுக்கு இது தொடர்பான வினாக்கள் எப்படி எக்ஸாம்ல கேள்வி வரனா, ஒண்ணு நார்மர் தட்டு மதிப்பீடு செய்க, அல்லது நார்மர் தட்டுல உள்ள விடயங்களை விவரிக்க சொல்லலாம். இதுல பாருங்க முக்கியமான விஷயம், இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன் பாருங்க, மேலதிகமா ஒரு விடயம் சொல்றேன் பாருங்க. இந்த இடத்துல பாருங்க, ஒரு கற்பனை விலங்குருவம் இருக்கு. சரியா? நீண்ட கழுத்துக்கள், இப்ப பெரிய பெரிய கழுத்து, நீண்ட கழுத்துக்களை கொண்ட இந்த பிராணிகள் இரண்டும் என்ன செய்யுதுன்னா பிணைந்து காணப்படுது. இது வந்து என்னத்தை சொல்ல வராங்கன்னா, அந்த மேலெகிப்து கீழெகிப்து, அந்த மேலெகிப்து கீழெகிப்துன்னு அந்த எகிப்துல ரெண்டு ராசதானிகள் இருந்துச்சு தானே. அந்த ரெண்டு ராசதானிகளை காணப்பட்ட அந்த பிரதேச மக்கள் ஐக்கியமா இருக்கிறாங்க. இந்த மன்னர் வந்து அந்த ஐக்கியத்தை கொண்டு வந்துட்டாரு அப்படின்னு இந்த இடத்துல ஒரு மறைமுகமான கருத்தை இங்க இன்னைக்கு சொல்றாங்க. விளங்குதா? அப்ப அந்த நார்மர் தட்டுல அந்த சமூகத்தை காட்டுறாரு ஒரு மேலதிகமா. எதிர்காலத்து வினாக்கள் தான் நீங்க இப்படி சொல்லலாம். ஏன்னா பாருங்க, ஆரம்பத்துல உங்களுக்கு சொல்லிக் கொடுத்தேன், எகிப்துல மேல் எகிப்து கீழ் எகிப்துன்னு காணப்பட்டுச்சு, ரெண்டுமே முரண்பாடா காணப்பட்டுச்சு. இவர் யுத்தம் செய்து அந்த ரெண்டு ராசதானியும் வந்து ஒரு தனி அரசா உருவாக்கி எகிப்தை உருவாக்கிட்டாரு. உருவாக்கின பிறகு இந்த மேல் எகிப்து மக்கள் கீழ் எகிப்து மக்கள் முரண்பாடா தானே இருந்தாங்க. ஆனா இந்த செதுக்கல்ல பாருங்க, இந்த ரெண்டு கற்பனை பிராணி உருவங்களும் ஒன்றாக பிணைந்திருக்கு. இதுல இருந்து என்ன சொல்ல வராங்கன்னா, இதுல என்ன குறியீட்டா காட்டுறாங்கன்னா, மேல் எகிப்து மக்கள் கீழ் எகிப்து மக்கள் பிரதேச மக்கள் வந்து இணைந்து காணப்படுறாங்க இப்படின்னு இந்த இடத்துல குறிக்கிற மாதிரி இந்த சிறுக்கல் வேலைப்பாடு காணக்கூடியதா உள்ளது. அப்ப இது தொடர்பான வினாக்கள் எப்படி எக்ஸாம் கேள்வி வரும்னா, நார்மர் தட்டு எதை குறிக்கின்றது? யுத்த நிகழ்வை குறிக்கின்றது. ஓகே, இப்ப நம்ம அடுத்து பார்க்க போற செதுக்கலை பார்க்க போறோம், சிற்பத்தை பார்க்க போறோம். இதுக்கு என்ன சொல்லுவாங்கன்னா ஸ்கிரைப்னு சொல்லுவாங்க. அதாவது இது ஒரு பழைய ராசதானி காலத்தை சேர்ந்த ஒரு முக்கியமான சிற்பமாக காணக்கூடியதா உள்ளது. இது இனம் காண்க. அடுத்து இது செய்யப்பட்ட ஊடகம் வந்து சுண்ணாம்புக்கல்ல செய்யப்பட்டிருக்குது. அடுத்து இதனுடைய உயரம் வந்து 2 அடி உயரம். தற்போது எங்கு காணப்படுதுன்னா பிரான்ஸ் நாட்டுல லூவர் மியூசியத்துல காணக்கூடியதா உள்ளது. அடுத்து கருப்பொருள். இதுல என்ன சொல்லப்படுதுன்னா, அதாவது இது ஒரு நடுத்தர வயதை கொண்ட ஒரு மனுஷன். சரியா? இவர் என்ன செய்யறா, எஜமான் சொல்ற விடயங்களை, எஜமான அரசர் அவர் சொல்ற விடயங்களை நன்கா காது கொடுத்து கேட்டு கையில பபிரஸ் தாளை வைத்துக்கொண்டு, ஒரு உபகரணத்தை வைத்துக்கொண்டு அவர் எழுதுற மாதிரி இந்த ஓவியம், எழுதுற மாதிரி இந்த சிற்பம் இங்கு காணக்கூடியதாக உள்ளது. இவ்வளவுதான் இந்த சிற்பம் தொடர்பான விஷயம். இந்த சிற்பத்தை பாருங்க, விரைப்பு தன்மையில காணக்கூடியதா உள்ளது, உயிரோட்டமா காணப்படல, சுண்ணாம்பு கல்ல செய்யப்பட்டிருக்கு, கண்கள் விழித்தபடி காணப்படுது. இது தொடர்பான வினாக்கள் எப்படி பரீட்சையில வரும்னா, இந்த சிற்பத்தை கொடுத்தபடி இந்த சிற்பம் எதால என்ன ஊடகத்தால செய்யப்பட்டிருக்குது, அல்லது எகிப்தில் காணக்கூடிய பழைய ராசதானி கால சிற்பங்களை தருக, அப்படி வினாக்கள் கேட்கலாம். அடுத்து அடுத்து நம்ம சிற்பத்துக்கு போகலாம். இதுதான் எகிப்திலே காணக்கூடிய மிகவும் போற்றத்தக்க மிகவும் அழகான ஒரு சிற்பம், நெபெட்ரி அரசி. இதுதான் நெபெட்ரி அரசின்னு சொல்லுவாங்க. எகிப்திய கலையிலேயே தரமான ஒரு படைப்புனா இதுதான் நெபெட்ரி அரசி. இப்ப நம்ம இதுக்கு முன்னுக்கு பார்த்த சிற்பங்கள் செதுக்கல் எல்லாமே பழைய ராசதானி காலம். இந்த நெபெட்ரி அரசி மட்டும் தான் புதிய ராசதானி காலத்துக்குரிய ஒரு சிற்பமா சொல்றாங்க. அந்த புதிய ராசதானி காலத்துக்கு இன்னும் ஒரு பெயர் அமர்நாத் காலம் என்றும் சொல்லுகிறார்கள். இது நெபெட்ரி மார்பளவு சிற்பம், மார்பு பகுதி வரைக்கும் தான் சிற்பம் காணக்கூடியதா உள்ளது. இதுல பாருங்க, முக்கியமான விஷயம் என்னன்னா, இதுல பாருங்க, இந்த ஆரம்பத்துல காணக்கூடிய சிற்பங்கள் மாதிரி இந்த சிற்பத்துல ஒரு விரைப்பு தன்மையோ கரடு முரடான தன்மையோ இல்லை. இதுல முக்கியமான பண்பு என்னன்னா ஒரு இயல்பான தன்மை. அதாவது இந்த சிற்பம் கொஞ்சம் zoom பண்ணி காட்டுறேன் பாருங்க. இந்த முகத்துல பாருங்க சின்ன புன்முறுவல் இருக்குது. அந்த முகத்துல பாருங்க ஒரு உயிரோட்டம் ஒன்று இருக்குது. ஏன்னா அப்ப இந்த புதிய ராசதானி காலத்துக்குரிய முக்கியமான பண்புகள் என்னன்னா, பழைய ராசதானி காலத்தில் காணக்கூடிய பழைய சிற்பங்கள் பண்புகளான அந்த கரடுமுரடான தன்மை, அந்த நெகிழ்வான தன்மையெல்லாம் இல்லாமக்கப்பட்டு இங்க ஒரு மென்மையான தன்மை, ஒரு உயிரோட்டமான தன்மை இந்த சிற்பங்களை காணக்கூடியதா உள்ளது. சரியா? இன்னும் ஒரு பண்பு என்னன்னா, இந்த சிற்பத்துல இந்த முகம் வந்து முன்னோக்கி தன்மையில காணப்படுது. முன்னோக்கி தன்மையில காணப்படும் போது அதுல தலையணை, இந்த சிற்பத்தின் தலைப்பகுதிக்கு தானே, அந்த தலைப்பகுதி வந்து கழுத்துடன் சமநிலை ஆகுமாறு சிறப்பா செய்யப்பட்டிருக்கு. அதாவது இந்த முகம் முன்னோக்கி வந்திருக்குது, இந்த முகத்துக்கு பின்னுக்குள்ள அந்த தலையணி வந்து அது கழுத்தோட சமநிலையா போற மாதிரி ஒரு சமநிலை தன்மையில இந்த சிற்பம் அங்க செய்யக்கூடியதாக உள்ளது. இதுல உயரம் வந்து 20 அங்குல உயரமா இந்த சிற்பம் காணக்கூடியதா உள்ளது. இது சுண்ணாம்பு கல்ல தான் செய்யப்பட்டிருக்குது. தற்போது எங்க காணப்படுதுன்னா ஜெர்மன் நாட்டில் பெர்லின் என்ற ஒரு அரும்பொருள் காட்சியகத்துல இந்த சிலை வைக்கப்பட்டிருக்கு. பாருங்க, அழகான நீண்ட கண்கள், ஏன்னா நீண்ட கண்கள் கொண்டு காணப்படுது, அழகிய புன்னகை ஒன்று காணப்படுது. அதே நேரத்துல வந்து ஒரு அரசிக்கு இருக்க வேண்டிய அழகான கிரீடம் ஒண்ணு தலையில அணிஞ்சிருக்கிறாங்க. கழுத்துல வந்து ஒரு மாலை அணிஞ்சிருக்கிறாங்க. சரியா? ஒரு பெண்ணுக்கேற்ற அந்த வலிமை, அந்த மென்மைத்தன்மை இந்த சிற்பத்துல காணக்கூடியதாக உள்ளது. இவ்வளவுதான் எகிப்திய காலத்துக்குரிய சிற்பங்களுக்குரிய விடயங்கள். இப்ப நம்ம வினாவுக்கு போவோம்.
முதலாவது வினா பாருங்க, எகிப்திய சிலைகளை குறிப்பிடுக. ஸ்கிரைப், நெபெட்ரி, மென்குரி அரசனும் அது மனைவியும். ரெண்டாவது எகிப்திய சிலைகளின் பொதுவான கலை பண்புகள் அப்படின்னா முதல்ல சொன்ன மாதிரி உடல் விரைப்புத்தன்மையில் காணப்படும். அதே மாதிரி நின்ற நிலை அமர்ந்த நிலை சிற்பங்கள் காணக்கூடியதாக உள்ளது. அடுத்தபடியும் சுண்ணாம்புகள், பலகை, மணல்கள் போன்ற ஊடகங்களை பயன்படுத்தி சிற்பங்கள் செய்யப்பட்டுள்ளது. அப்புறம் ஆடை அமைப்பு, உடலோடு ஒட்டிய ஆடை பெண்களுக்கு காணக்கூடியதாக உள்ளது. ஆண்களுக்கு வந்து இடை கீழ்ப்பகுதி மட்டும் தான் காணக்கூடியது உள்ளது. இந்த மாதிரி நிறைய பண்புகள் சொல்லிட்டு போகலாம். அடுத்து மூணாவது கேள்வி பாருங்க. நாமர் மன்னரின் பலகை தொடர்பாக மதிப்பீடு செய்க. இப்போ உங்களுக்கு படிப்பிச்சேன். அப்ப அந்த நாமர் மன்னர் பலகை வந்து யுத்த நிகழ்வை காட்டக்கூடிய ஒரு செதுக்கலாக காணப்படுது. அது வந்து என்னது, இரண்டு பகுதியை கொண்டு காணப்படுது. ஆனா பகுதி, ஆவண பகுதி, ரெண்டு செதுக்கல் காணப்படுது. அதில் காணப்படுற செதுக்கலோட விஷயங்களை நீங்க விளக்கப்படுதுன்னா சரி. அடுத்து பாருங்க, ஸ்கிரைப் சிலை தொடர்பாக மதிப்பீடு ஒன்றை செய்க. ஸ்கிரைப் சிலை வந்து எஜமான சொல்ற விடயங்களை வந்து கேட்டு எழுதக்கூடியதாக காணப்படுது. அது தற்போது லூவர் நூதன சிலையில காணப்படுது. அது என்ன ஊடகம், சுண்ணாம்புக்கள், எத்தனை அடி உயரம், 2 அடி உயரம், அதெல்லாம் சொல்லுங்க. அடுத்து எகிப்திய புதிய ராசதானி காலத்துல சிற்பக்கலையில் புது மறுமலர்ச்சி ஏற்படுது, ஆராய. இது வந்து நான் எதிர்பார்த்த வினா ஒண்ணு. எகிப்திய புதிய ராசதானி காலத்துல சிற்பக்கலையில் ஒரு புதிய மறுமலர்ச்சி. எஸ், அதாவது இந்த புதிய ராசதானி காலத்துக்குரிய நெபட்ரி அரசி மற்ற சிற்பங்களை விட கொஞ்சம் வித்தியாசமா காணப்படுது. இப்ப பழைய ரசனை காலத்தை பாருங்க, மற்ற சிற்பம் எல்லாமே விரைப்பு தன்மையா காணப்படும். ஆனா அந்த புதிய ரசனை காலத்துல செய்யப்பட்ட அந்த நெபட்ரி அரசி வந்து பாருங்க, ஒரு மென்மை தன்மை, ஒரு புன்னகை, ஒரு மென்மை, இந்த மாதிரி பண்புகள்லாம் இந்த சிலையில காணக்கூடியதா உள்ளது. அப்ப இந்த மாதிரி தான் நீங்க ஒப்பிட்டு எழுதும் போது அது சரியான விளக்கங்களை பெற்றுக்கொள்வீங்க. இன்னும் உங்களுக்கு இந்த சிற்பக்கலை தொடர்பாக மேலதிகமான விளக்கங்கள் தேவைப்பட்டா என்னுடைய கிளாஸ்ல நீங்க ஜாயின் பண்ணுங்க. ஓகே, மீண்டும் சந்திப்போம் இன்னும் ஒரு வீடியோவில். Thank you.